ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். பணம் யாருக்கு தாங்க வேணாம்? அது பணம் அப்படின்னா பணம் கூட வாயை பொழக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பணம் நம்ம கிட்ட இருக்கணும், நம்ம சம்பாதித்த பணம் நம்ம கிட்டயே இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல அதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னங்க சேமிக்க சொல்வீங்க, இல்லை ட்ரேட் பண்ண சொல்லுவீங்க, இல்லை எஃப்டியில் போட சொல்லுவீங்க, இல்லை ஆர்டியில் போட சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல நீங்க இது எதுவுமே பண்ண வேணாங்க. இது எதுவுமே பண்ண வேணாம். நீங்க எஃப்டியில் போட வேணாம், ஆர்டியில் போட வேணாம், பணத்தை இரட்டி பார்க்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். முதல்ல உங்க வீட்டில் எவ்வளவு பணம் இருக்கு? இப்போ என் வீட்டில் என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் இருக்கும், அவ்வளவுதான். உங்க வீட்டில் இப்போ உங்க கையில எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கையில இல்ல, மொத்தமா டோட்டலா செலவுக்கு எல்லாமே சேர்த்து எவ்வளவு இருக்குன்றதை கீழே சொல்லுங்க. ஓகே, அதாவது வருமானம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு பார்ட் டைம் போறோம், ரெண்டாவது சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் வேற விட்டுருங்க. நீங்க முதல்ல உங்களுக்கு இந்த கால்குலேஷன் தெரியுமா? போச்சுடா கால்குலேஷனா போச்சு போச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. கால்குலேஷனை நான் ரொம்ப எளிமையா சொல்றேன். நீங்க வந்துட்டு அந்த கணக்கு எழுதுங்க இந்த கணக்கு எழுதுங்கன்னு அதுல சொன்னது சொல்ல, ஏன்னா அது ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். இதுல முக்கியமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்க தேவை என்னன்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு மாசம் நீங்க எவ்வளவு எக்ஸ்பென்ஸா வெளியில கட்டுறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு சிலர்லாம் கேட்ட உடனே சொல்லுவாங்க, அதாவது வந்துட்டு எனக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இருந்தா போதும், எனக்கு எல்லா செலவு வீட்டு வாடகையில இருந்து அதுல இருந்து இதுல இருந்து எல்லாமே வந்துட்டு முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிறது என்னுடைய செலவுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா வெகு சிலருக்கு அவங்க மாசம் எவ்வளவு செலவு பண்றாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு மாசமும் இஎம்ஐ வரும் பொழுது மட்டும், ஏதாவது செலவு வரும்போது மட்டும், இல்லை அவங்களுக்கு ஒரு வருமானம் கம்மியாகும் போது மட்டும், அந்த செலவை தாண்டி ஒரு வருமானம், அதாவது செலவை தாண்டி நமக்கு வந்துட்டு வருமானம் கம்மியா வருது, செலவு தான் தாண்டி போகுது வருமானத்தை விட அப்படின்ற பட்சத்திலையும் அவங்க அப்பதான் யோசிப்பாங்க. முதல்ல உங்க தேவை என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க உங்களுக்கு மாத வருமானம் அப்படின்றத அப்புறமா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல உங்களுக்கு மாசம் எவ்வளவு தேவை? இப்போ எனக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வீட்டு வாடகை, அதுக்கப்புறம் வந்துட்டு கார் பார்க்கிங் சார்ஜஸ்ஸு, ஸோ வண்டி ஃபியூலு, அதுக்கப்புறம் பெட்ரோல், பைக்குக்கான பெட்ரோலு, ஸோ வெளியில் போ ஃபீல்டு போகிறதுக்கு அதுக்கான பெட்ரோலு, அதுக்கப்புறம் எக்ஸ்பென்ஸு, சாப்பாடு, இதெல்லாம் சேர்த்து எனக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சம்திங் வந்துட்டு எனக்கு தேவைப்படுது. பட் ரெண்டடே நமக்கு வந்து எட்டு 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 ஐநூறு இந்த ரேஞ்சில் வந்துடுது. அதுக்கப்புறம் எனக்கு செலவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பதிமூணாயிரம் அப்படின்றது தான் வருது. ஸோ இது என்னுடைய தேவை.
நான் வாங்கின கடனாக இருக்கட்டும், இதில் வேற அந்த ரிங்கில் வேற எடுத்து வச்சிருக்காரு நான், அந்த அதுக்கு வேற கட்டணும். மாதம் ஐயாயிரம் ரூபா ஒரு ஆறு மாதத்துக்கு கட்டணும். இப்போ எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றது கம்பல்சரி இருக்கணும். இது என்னுடைய ஜஸ்ட்டு செலவு மட்டும்தான். அதுக்கு மேலே நான் சம்பாதிக்கிறது மட்டும்தான் எனக்கு அந்த மாசத்துல இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போகிறதுக்கும், அந்த மாசத்துல எந்த வித ஸ்ட்ரகிளும் இல்லாமல் அந்த மாசத்தை ஓட்டுறதுக்கும் எனக்கு வந்துட்டு தேவை. ஸோ இப்போ நான் அதுக்கான ஓட்டத்தை நான் பிடிக்கணும். நான் பண்ண முடியாது. கொஞ்சம் வேலையெல்லாம் இந்த யூடியூப்ல இறங்கிட்டதுனால நான் இறங்கி போய் வெளியில போயிட்டு இந்த பார்ட் டைம் ஜாப்லாம் பண்ண முடியல. ஏன்னா இதுல வீடியோ போடுறோம், லோன் ஆப்பு, அதுக்கப்புறம் நம்மளுடைய இது கார் சேனலு, ஸோ இந்த மாதிரி இதுலலாம் வீடியோ போட்டுட்டு இருக்கிறதுனால இப்போ வேற புதுசாக வந்துட்டு டுட்டோரியல் சேனல் வேற ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது யூடியூப்ல ஏர்ன் பண்றேன் பார்த்தீங்களா, அதுக்கான தனியாக ஒரு சேனல் வேற ஆரம்பிச்சிருக்கிறேன். அது வேணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் சைடு இன்கம் அப்படின்றத ஈஸியாக, ஏன்னா நான் அதில் எத்தனை வருஷமா கற்றுக்கிட்ட விஷயத்த அதில் இறக்கி இருக்கிறேன் நான். ஸோ நீங்கள் அதை போய் பாருங்க, டவுட் ஏதாவது இருந்தால் கேளுங்க, நான் உங்களுக்கு அங்கே பதில் சொல்கிறேன். ஓகே, இந்த மாதிரி என்னால் அந்த சைடு போக முடியல, அதனால எனக்கு இன்கம் அப்படின்றது கம்மியாக தான் வருது. எனக்கு தெரியும் இவ்வளோ எனக்கு மாதம் தேவை, ஓகே இதை வச்சு என்னால் சமாளிச்சிட முடியும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். சேவிங்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மோதிரம், நகை இது மட்டும் தான் இருக்குது. நகைன்னா வந்து பத்து பவுன் ஐம்பது பவுன்லாம் கிடையாது, ஜஸ்ட் நகை மட்டும் தான் இருக்கு. அப்போ என்னுடைய டோட்டலாக நான் எடுத்துக்கிட்டேன்னா என்கிட்ட இப்போதைக்கு வந்துட்டு I'm zero. ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு மேட்ரே கிடையாது. மல்லிகை கடைக்கு போனாலே எனக்கு அப்படி காலி ஆகிடும். ஐநூறுரூவா எடுத்துட்டு போனோன்னா ஐநூறுரூவா காலி ஆகிடும். காய்கறி பழம் ஏதாவது வாங்கிட்டேன்னா, உடம்பு சரியில்லை அவங்களுக்கு ஏதாவது பழம் வாங்கிட்டேன்னா எக்ஸ்ட்ரா வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்போ என்னுடைய எக்ஸ்பென்ஸ் என்னன்னு தெரியாம என்னுடைய லைஃப்பை ரன் பண்றது தான் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். முதல்ல நான் அதை பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் எனக்கு மாசம் எவ்வளவு செலவுக்கு தேவை, அந்த செலவை தாண்டி நான் எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்றது, நான் சம்பாதிக்கிறத ஃபிக்ஸ் பண்ணோம்னா முதல்ல என் செலவு எவ்வளோன்றதை நான் தெரிஞ்சுக்கணும். எனக்கு மாசம் இவ்வளவு செலவு வருது அவ்வளவு செலவு வருது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். அதுவே தெரியாம குருட்டாம்போக்கா நான் போய் ஒரு சம்பாதிக்கிறேன், அதுல வரதை எடுத்து போடுறேன், அப்புறம் காசு பத்தலையா சரி வேற யார்கிட்டயே போய் வாங்குறேன் அப்படின்ற ஒரு நிலைமைக்குள்ள நம்ம போகக்கூடாது. ஏன்னா அந்த முட்டாள்தனத்தை நான் அப்படி முதல்ல அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தேன். அது தயவு செஞ்சு பண்ணாதீங்க. முதல்ல நீங்க உங்களுடைய வருமானத்தை கட்டமைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய செலவு அப்படின்றத பாருங்க. செலவை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லல, எவ்வளவுதான் நம்ம செலவு பண்றோம் அப்படின்றத நோட் பண்ணுங்க. இந்த நோட் பண்றது அப்படின்றது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் இதை பத்தி தெளிவா அந்த சேனல்ல சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்னா மறக்காம அதை போய் பாத்துருங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னா, மாசம் நம்மளுடைய எக்ஸ்பென்ஸ் எவ்வளவு கொடுக்க போறோம் அப்படின்றது. நான் இதெல்லாம் கட்டியே ஆகணும், வாடகை கட்டலாம் இழுத்து கதவை சேர்த்து வெளில போடா அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க. லோன் கட்டலையா ஃபோன் மேலே ஃபோன் வரும். இதெல்லாம் இம்பார்ட்டண்டாக வச்சுக்கணும். நீங்க காருக்கா பார்க்கிங் அப்பயோ இல்லைன்னா விடமாட்டான், நம்ம கார் பார்க் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நோட் பண்ணுங்க. மெஜாரிட்டியா நான் இதெல்லாம் பண்ணலைன்னா எனக்கு இந்த மாசம் ஓடாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நோட் பண்ணுங்க. அப்போ இதெல்லாம் நோட் பண்ணும்போது ஒரு தொகை வருது. அந்த தொகையை நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுட்டாலே போதுமான ஒன்று தான். கம்பல்சரி நமக்கு மிகப்பெரிய ஒரு பேர்டன் அப்படின்றது குறைஞ்சிரும்.
பிளான் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளால ஸோ அந்த லைஃப்பை ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியும். நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வந்துட்டு பேட் கிரிக்கெட் பேட்டை வச்சுட்டு நீங்கள் நிற்கிறீங்க, ஆப்போசிட்ல ஒரு பால் வருது. நீங்கள் அந்த பால் வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதையுமே யோசிக்கல. அப்படின்னா அந்த பால் மேலே அடிக்கிட்டுன்னு விட்டுருவீங்களா? ஏதாவது ஒரு செகண்ட்ல ஒரு விஷயம் யோசனை வரும் இல்லைங்களா? அந்த பாலை வந்துட்டு டாட் வைக்கலாமா, இல்லை வந்துட்டு ஃபோர்த் அடிக்கலாமா, இல்லை சிங்கிள் தட்டலாமா, இல்லை சிக்ஸ் அடிக்கலாமா அப்படின்றத யோசிப்பீங்க. அந்த பால் வர்ற நேக்க பொறுத்து முன்னாடியே நீங்க இதை கணிச்சிடுவீங்க. அதுதான் நம்ம லைஃபும் கூட. ஸோ முன்கூட்டியே நீங்க கணித்தால் மட்டும்தான் லைஃப் அப்படின்றது ரன் ஆகும். எப்படி நம்ம காரு பைக்கு ஓட்டும் பொழுது நம்ம முன்கூட்டியே கணிக்கிறோம். ஓ, அங்க ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு ஆரணையை போடு போடுறோம் இல்லைங்களா? சிக்னல் ஆ எல்லோ விழுந்துச்சு, இங்கேயே பிரேக்ல காலை வச்சுக்கோ, இங்கேயே ஸ்லோ பண்ணு, வண்டியை ஸ்லோ பண்ணு, நீ அதாவது ஸ்பீடை குறைச்சிக்கோ, முன்னாடி போய் கரெக்டாக அந்த சிக்னலை நிறுத்து அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கு இல்லைங்களா? அந்த புரிதல் ஃபினான்ஷியல்லே வரணும். அந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் அப்படின்றத கொண்டு வந்தால் மட்டுமே நம்மால் இந்த லைஃப்ல சர்வே பண்ண முடியும். நீங்க அதை செலவு பண்ணுங்க, இதை செலவு பண்ணாதீங்க, அதுல சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்க டீ குடிக்காதீங்க, தண்ணி குடிக்காதீங்க, நீங்க வந்துட்டு புகைப்பிடிக்காதீங்க அப்படின்றத நான் சொல்ல போறது கிடையாது. இதுல முதல்ல உங்க செலவு என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. என் செலவே என்னன்னு தெரியாம என் லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்கேன்னா அது எவ்வளோ பெரிய வந்துட்டு சின்ன விஷயம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அதுதான் தப்பு. நிஜமா சீரியஸா ஒரு கணக்கெடுத்ததுல கிட்டத்தட்ட முக்காவாசி பேருக்கு அவர்களுடைய மாத எக்ஸ்பென்ஸ் என்னன்னே தெரியாதான். எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா இருந்தா போதுங்க, எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா இருந்தா போதுங்க, எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா போதுங்க, அதுக்குள்ள நான் ஏதாவது பண்ணிடுவேன். அப்போ அக்யூரேட்டா அவங்களுடைய கணக்கு என்னன்றது தெரியாது, எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணியே ஆகணும் அப்படின்றது தெரியாது. அப்போ அதெல்லாம் தெரியாததுனாலதான் இங்க ஓட்டப்பானைக்குள்ள தண்ணியை ஊத்துற மாதிரி இங்க நிறைய பேர் காசை கொண்டு போய் கண்ட இடத்துல எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஆக்சுவலி இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாலே ஃபினான்ஷியல போதும். ஏன்னா இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வருஷமா இருக்கேன், நிறைய பேரை பார்க்கறேனே, அந்த புரிதல் எனக்கு கொடுக்குது, இதெல்லாம் இப்படி இருக்கு. அப்புறம் நிறைய இப்போ புக்ஸ் எல்லாம் ரெஃபர் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன், அந்த புரிதல் அப்படின்றது எனக்கு கொடுக்குது. ஸோ அதுக்காக தான் ஸோ நான் இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் ஆக்சுவலி இதை நான் சொல்லி ஆகணும், அதனால தான் வீடியோ லாஸ்ட்டுக்கு வந்தேன். இந்த ஹெல்மெட் நான் வாங்கியிருந்தேன், நல்லா இருக்கு. என்னை ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தாரு, வெளியில பார்த்தாரு, இதில் டி நகரில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி பார்த்தாரு. இப்போ அந்த ஹெல்மெட் ரேட்டு கேட்டார். ஸோ ஏன்னா மக்களுக்கு இந்த தேவைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹெல்மெட் ரேட்டு கேட்டார். பார்க்க லுக்காகவும் நல்லா இருக்குது, ஸோ நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. இங்கே வந்துட்டு ஐஎஸ்ஓ ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத சொல்லி இது ரேட்டு கேட்டிருந்தாரு. கம்மியான ரேட்டு தான், தௌசண்ட் ஹண்ட்ரடோ என்னமோ வரும். ஆனால் வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, அப்படியா இருக்குது இது. உங்களுக்கு வேணா கீழே லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதை வந்துட்டு ட்ரை பண்ணிக்கோங்க, தேவைன்னா மட்டும். ஓகே, அதாவது இப்படிதான் நம்மளுடைய லைஃப் அப்படின்றத நம்ம கரெக்டாக கட்டமைச்சு அதுக்குள்ள வந்துட்டு நம்ம சர்வே பண்ண முடியும். முதல்ல இதை முன்ன கணக்கு போடுங்க. நீங்க கணக்கு போட்டுட்டீங்கன்னா உங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ அப்படின்றத கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது இதெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்கிறது, எப்படி இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு கட்டமைச்சு கரெக்டான வழியில கொண்டு போகிறது அப்படின்றத பத்தி அடுத்தது நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே காய்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Video like, subscribe, share, comment இதெல்லாம் பண்ணிடுங்க. Because நீங்கள் இதெல்லாம் பண்ணாதான் யூடியூப் அல்கரிதம் இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.